வணக்கம். ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் ஒரு செய்தியை முதலில் பார்த்து விடுவோம். சீன அதிபர் ஷி ஜின்பிங் இந்தியாவுடனான உறவை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்தியா சீனா ராஜதந்திர உறவின் 75வது ஆண்டு விழாவை முன்னிட்டு இந்திய ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள செய்தியில் ஷி ஜின்பிங் கூறிய ஒரு விஷயம் உள்ளது. வியாழியும் யானையும் இணைந்து செய்யும் டாங்கோ நடனம் போல் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு மாற வேண்டும் என்று கூறியுள்ளார் அவர். சீனாவின் சின்னம் யாழி என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவின் சின்னம் யானை என்று பொதுவாக கருதப்படுவதுண்டு. வியாழியும் யானையும் இணைந்த நடனம் என்று சொல்வதன் மூலம் இந்திய சீன உறவு மிகவும் நட்புறவும் பலமானதாகவும் மாற வேண்டும் என்று கூறுகிறார் ஷி ஜின்பிங். கடந்த சில நாட்களாக சீன செய்தித்தாளான குளோபல் டைம்ஸ் மற்றும் சீனாவின் முக்கியமான உயர் அதிகாரிகள் எல்லாம் இதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். 2020இல் நடந்த கால்வான் மோதலுக்கு பிறகு இந்தியா சீனா இடையேயான உறவு மிகவும் மோசமாக இருந்ததென்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியா சீனாவிற்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. அதனால் சீனா இந்தியாவிடமிருந்து விலகிச் சென்றுள்ளது. பின்னர் படிப்படியாக உறவு மேம்பட்டது. நிறைய பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சீனா இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று இராணுவத்தை திரும்ப பெற தயாரானது. அதனால் சர்ச்சைக்குரிய பகுதிகளில் இருந்து இந்திய இராணுவமும் சீன இராணுவமும் கால்வான் மோதலுக்கு முன்பிருந்த இடங்களுக்கு திரும்பின. அதனால் இந்தியா சீனா உறவில் ஒரு புதிய யுகம் தொடங்கியதென்று சொல்ல முடியும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு சீன பிரதமர் லீ ஜியாங்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் அனுப்பிய செய்திகளில் மிகவும் நட்புணர்வு நிறைந்த விஷயங்கள் உள்ளன. அதில் ஷி ஜின்பிங்கின் வார்த்தைகள்தான் மிகவும் சுவாரஸ்யமானவை. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஆரோக்கியமான போட்டி இருந்தால் போதும், மோதல் தேவையில்லை, ஒன்றாக சேர்ந்து பணியாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் ஒரு போட்காஸ்டில் கூறியிருந்தார். சீனாவின் வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் உடனடியாக அதை பாராட்டி பேசியிருந்தார். அதிலிருந்து சீனாவின் நிலைப்பாட்டில் குறிப்பிடத்தக்க மாற்றம் இருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இப்போது ஷி ஜின்பிங் கூறிய வியாழியும் யானையும் இணைந்த டாங்கோ நடனம் என்ற வார்த்தைகள்தான் மிகவும் கவனத்தை ஈர்த்துள்ளன. சீன கலாச்சாரத்தின் பாகமாகும் இந்த டாங்கோ நடனம். இந்தியா சீனா உறவு வலுவானதாக இருக்க வேண்டும் என்று சீனா விரும்புவதையே இது சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் இது எவ்வளவு நேர்மையானது, எவ்வளவு நம்பிக்கை பரஸ்பரம் உள்ளதென்பது ஒரு பெரிய கேள்வியாகும். 1962 முதல் உள்ள மோதல்களும் எல்லை பிரச்சனைகளும் இன்னும் தொடர்கின்றன. இப்போதும் எல்லை பிரச்சனைகள் இருந்துதான் வருகின்றன. சீனா பாகிஸ்தானை ஆதரிப்பதில் இந்தியாவிற்கு அதிருப்தி உள்ளது. ஆனால் சீனா இனி இந்தியாவை சீண்ட முயற்சிக்காது என்று நாம் கருதுகிறோம். காரணம், சீனாவுக்கு இப்போது இந்தியாவுடன் மோதல் தேவையில்லை.
மிகவும் பலவீனமான உக்ரைனுடனான போரே ரஷ்யாவை வெகுவாக பாதித்துள்ளது. ரஷ்ய பொருளாதாரத்தையும் பாதித்துள்ளது. சீனாவை போன்ற ஒரு நாட்டினால் அதை தாங்க முடியாது என்பது ஒரு உண்மையாகும். ரஷ்யா அதையெல்லாம் மீறி தாக்குப்பிடிக்கிறது. அதற்கு காரணம் ரஷ்யாவில் மிக குறைவான மக்கள் தொகையே உள்ளது. அங்கு எண்ணெய் வளம் உட்பட இயற்கை வளங்கள் பெருமளவில் உள்ளன. ரஷ்ய மக்களின் வாழ்க்கைக்கு தேவையானவை அனைத்தும் ரஷ்யாவில் உள்ளது. அதனால் ரஷ்யாவால் தாக்குப்பிடிக்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இந்தியா ஒரு கட்டத்தில் ரஷ்யாவை பெரிதும் ஆதரித்தது. இப்போது அமெரிக்காவே ரஷ்யாவுடனான உறவை மேம்படுத்த தொடங்கியுள்ளது. அதை சீனாவும் கண்டுகொண்டுதான் இருக்கிறது. அதே நேரம் சீனாவில் தங்கள் நிறுவனங்களின் உற்பத்தியை குறைக்க முடிவு செய்தும் வருகிறது அமெரிக்கா. அதன் மூலம் இந்தியா முழுமையாக பலனடையவில்லை என்றாலும் சீனாவிலிருந்து அமெரிக்கா மெல்ல மெல்ல வெளியேறுகிறது என்பதை சீனா நன்றாக அறிந்துள்ளது. அது எதிர்காலத்தில் சீன பொருளாதாரத்தில் பெருமளவிலான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். ரஷ்யா மீது சுமத்தியதை போன்ற தடைகளை அமெரிக்கா சீனா மீது சுமத்தியிருந்தால் சீனாவால் அதை நிச்சயம் தாங்க முடியாது. சீனா அனைத்தையும் உற்பத்தி செய்கிறது, அதனால் சீனாவாலும் தாக்குப்பிடிக்க முடியும் என்று சிலர் நினைக்கக்கூடும். ஆனால் அது உண்மையல்ல. சீன பொருளாதாரம் அதன் உற்பத்தியை சார்ந்துதான் உள்ளது. அப்படி இருக்க சீனாவில் உற்பத்தியாகும் பொருட்களை யாரும் வாங்கவில்லை என்றால், அதாவது உலகில் சீன பொருட்களுக்கு விற்பனை குறைந்தால் சில மாதங்களுக்குள் அவர்களின் பொருளாதாரம் சரிந்துவிடக்கூடும். அமெரிக்காவும் சீனாவும் ஒரு வகையில் பரஸ்பரம் உதவி கொண்டு வளர்ச்சியடையும் நாடுகளாகும். ஆனால் அமெரிக்கா சீனாவிலிருந்து மெதுவாக விலகிக் கொண்டிருப்பது சீனாவிற்கு பெரும் இழப்பாகும். இந்நிலையில் இந்தியாவுடன் ஒரு போரை சீனா விரும்பக்கூடவில்லை. தாய்வான் கிடைத்தால் போதும் என்றுதான் கருதுகிறது சீனா. அருணாச்சல், லடாக், சிக்கிம் எல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. ஆனால் அந்த பகுதிகளில் இருந்து அவர்கள் பின்வாங்காமல் இருந்தது இந்தியாவை அழுத்தத்திற்குள்ளாக்கும் உத்தியாக இருந்தது. இப்போது இந்தியாவுடனான சிறந்த உறவை மேம்படுத்துவதற்குத்தான் ஷி ஜின்பிங் முயற்சித்து வருகிறார். இந்தியா சீனா இடையேயான ஆரோக்கியமான உறவு ஆசியாவில் மேற்கத்திய நாடுகளின் தலையீடுகளை குறைக்கும். சீனாவுக்கு ரஷ்யாவின் ஒரு அழுத்தமும் இருந்து வந்தது. இப்போது இந்தியாவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டுள்ளது சீன நாடு. இரு நாடுகளும் பகைமை பாராட்டுவதால் எதையும் சாதிக்க முடியாது என்றும் அதை பயன்படுத்தி மேற்கத்திய நாடுகள் ஆசியாவில் விளையாட முயற்சிக்கின்றன என்றும் சீனா இப்போது தெளிவாக புரிந்து கொண்டுள்ளது. அதனால் யாழையும் யானையும் நடனம் என்ற சீனாவின் அறிக்கைக்கு பின்னில் இந்தியாவுடனான நல்லுறவை விரும்பும் நோக்கம் ஒளிந்துள்ளது என்று கருதலாம். இந்த நேரத்தில் சீனாவின் இத்தகைய முயற்சி இந்தியாவிற்கும் நன்மை அளிப்பதாக அமையக்கூடும். அது குறித்து வேறொரு காணொலியில் காணலாம். இந்த காணொலி குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.